நெல்லை டாக்டர் அகர்வால் கண் மருத்துவமனை சார்பில் கண் நீர் அழுத்த நோய் விழிப்புணர்வு மனித சங்கிலி. திருநெல்வேலி டாக்டர் அகர்வால் கண் மருத்துவமனை சார்பில் உலக கண்ணீர் அழுத்த நோய் விழிப்புணர்வு மனித சங்கிலி டாக்டர் அகர்வால் கண் மருத்துவமனை முன்னர் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு அகர்வால் மருத்துவமனையின் மண்டல மருத்துவ இயக்குனர் டாக்டர் லயனல் ராஜ் தலைமை தாங்கினார். நெல்லை மாநகர காவல்துறை துணை ஆணையாளர் வினோத் சாந்தாராம் விழிப்புணர்வு மனித சங்கிலியை தொடங்கி வைத்து சிறப்புரையாற்றினார். இந்திய மருத்துவ சங்கத்தின் திருநெல்வேலி கிளை தலைவர் டாக்டர் முகமது அபுபக்கர், செயலாளர் டாக்டர் பிரபுராஜ், பொருளாளர் டாக்டர் கே கண்ணன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நெல்லை டாக்டர் அகர்வால் கண் மருத்துவமனையின் மருத்துவர் பெட்சி கிளமெண்ட், மேலாளர் பிரபு, PRO Pechimuthu உள்பட பலர் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். JJ News தமிழ் செய்திகளுக்காக செய்தியாளர் சேப்பா தவசிக்கனி.
மாமா பொண்ணு, அத்தை பையன், இந்த மாதிரி கல்யாணம் பண்ணிக்கோங்க. This is the first important thing. சொந்த பந்தத்துக்குள்ள கல்யாணம் பண்ணிக்கோங்க. நல்லா வேற பலதரப்பட்ட ஜெனட்டிக் வேரியன்ட்டோட திருமணம் செஞ்சுக்கிறது உங்களோட ரிஸ்க் ஃபேக்டர்ஸை குறைக்கும். Is it சொன்ன? ஸோ சொந்த பந்தத்துக்குள்ள சீக்கிரம் கல்யாணம் பண்ணிக்கோங்க. அதை அவாய்ட் பண்ணணும், நம்பர் 1. அண்ட் நம்பர் 2, உங்களோட பெரிஃபரல் விஷன்ஸ் பாதிக்கப்படும் பொழுதே இமீடியட்டாக நம்ம இன்டர்வீன் பண்ணணும். சில நேரங்களில் டாக்டரை போய் பார்த்துட்டோம்னா செலவு அதிகமாகிடும், எங்கேயாவது வேற எங்கேயாவது இழுத்து விட்டுருவாங்க, இப்படியெல்லாம் ஒரு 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 மித் மைண்டில் இருக்குது. Early intervention is the best thing. எந்த நோய்க்குமே, அது குறிப்பாக குளோக்கோமா எல்லாமே ஒன்ஸ் நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணி வர்றதுக்குள்ளே எல்லாம் ஏன்னா டேமேஜ் ஆகி போயிருச்சு அப்படின்னா உங்கள் நர்வஸ் சிஸ்டம் திரும்ப ரெக்கவர் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஸோ மக்கள் வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை எப்படி நம்ம மாஸ்டர் ஹெல்த் செக்அப் பண்ணிக்கணும்னு நினைக்கிறோமோ அதே போல் கண் பரிசோதனைங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். குறிப்பாக வந்து ஹை பிளட் ப்ரெஷர், டயபெட்டிஸ் இருக்கக்கூடியவர்கள் முதல்ல ஹை பிளட் ப்ரெஷர், டயபெட்டிஸ் இருக்கான்றதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். அப்படி இருக்குது அப்படின்னா ஓவரால் சிஸ்டத்தை செக்அப் பண்ணிக்கிறது better, including your eyes. So ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். கண்ணு ஒரு நாள் கண்ணை மூடிட்டு ஒரு ஒரு மணி நேரம் நம்ம செயல்பட்டு பார்த்தோம்னா இதோட அருமை என்னன்னு தெரியும். So protect your vision, take enough precautions and take care of yourself. And taking care of yourself is not mere for your own purpose, and it is an investment to your family too. Please ensure it. And I wish everyone once again, all the students from various colleges and doctors, the management of Dr. Agarwal Eye Hospitals, and the bright and well-educated scholars are there, students, fellow doctors of Dr. Agarwal Eye Hospitals and paramedics. And I wish you once again thank you. Thank you for taking this awareness to the ground level. Thank you so much.